வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த உலக அழிவுன்றது இந்த தேதியில அந்த தேதியில மாயன்ஸ் வந்து சொல்லிட்டாங்க, நாஸ்ட்ரடாமஸ் ப்ரெடிக்ட் பண்ணிட்டு போயிட்டாரு, பாபா வாங்க அதை தான் சொல்லியிருக்காங்க, அது இதுன்னு பல கணிப்புகளை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். ஃபார் the first time நம்ம ஐக்கிய நாடுகள் சபை இருக்குல்ல, அதோட பொதுச் செயலாளர் உலக அழிவு சார்ந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த சர்வதேச செய்தி ஊடகங்கள் இருக்குல்ல, இதுல பிரதான தலைப்பு செய்தியா, அதுவும் உலக மக்கள் கண்டிப்பா தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தியா இப்ப ஒளிபரப்பப்பட்டு இருக்கிறது இப்ப ஏற்பட்ட ஈவெண்ட் தாங்க. இதுக்கு பேரு COP27 அப்படின்னு வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த COP27 அப்படின்றதுக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஐநாவோட கான்ஃபரன்ஸ் ஆஃப் the parties அப்படின்னு அர்த்தம். இதுதான் COP அப்படின்றது. இந்த 27 அப்படின்றது 27வது எடிஷன். இந்த வருஷம் நடக்கிறது 27வது எடிஷன். ஸோ இதை ஷார்ட்டாக தான் COP27 அப்படின்னு அழைக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1992ல இந்த UN climate agreement இருக்குல்லங்க, பருவகால நிலை இதை சார்ந்த ஒப்பந்தம், இதில் கையெழுத்து போட்ட எல்லா நாடுகளும் வருஷா வருஷம் பங்கேற்கும். நம்ம இந்தியா உட்பட, ஓகேவா, இப்படி எல்லா நாடுகளும் பங்கேற்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஜிப்த் இருக்குல்ல, அங்கதான் அந்த கான்ஃபரன்ஸ் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட்டுக்காக மட்டும் 200 அரசுகளுக்கு, இப்போ நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இருக்குல்ல, இதுமாரி உலகளாவிய 200 அரசுகளுக்கு அழைப்புதல் விடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அரசுகளை சேர்ந்தவங்களும் அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்டுக்கு வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. இதுல இப்போ ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃபிளிக்ட் போயிட்டு இருக்கிறதுனால யுக்ரைன் தரப்புல இருந்தாலும் சரி, ரஷ்யா தரப்புல இருந்தாலும் சரி, பெருசா டெலிகேட்ஸ் உள்ள வராம இருக்காங்க. பார்க்கலாம் அவங்களும் எந்த அளவுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு நான் வருவாங்க. பட் இப்போ வரைக்கும் வராம இருக்காங்க அந்த கான்ஃபரன்ஸ்க்கு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா வழக்கம் போல இந்த லிமிட் குளோபல் டெம்பரேச்சர் ரைசஸ், அதாவது இந்த உலகளாவிய வெப்பமயமாதல் இருக்குல்ல, இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், இது சார்ந்து வருஷா வருஷம் பேசுவாங்க. அதே பேச்சை தான் இந்த தடவையும் பார்க்க முடிஞ்சது. இந்த கிரெட்டா தன்பர்க் ஒரு வாட்டி ஒரு போடு போட்டாங்க பார்த்தீங்களா, இந்த இயற்கையை காக்கிறத பத்தி சும்மா பேசிக்கிட்டே இருக்கீங்க உலக தலைவர்கள், ஆக்ஷன்லாம் பெருசா உங்ககிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு. அது மாதிரி நாமளே கொந்தளிக்கிற மாதிரி தான் நிறைய பேச்சுகள் உள்ள இருந்துச்சு. ஆனா பேசுறவங்களே முதல்ல அப்படி நடக்கிறாங்களான்னு பெரிய டவுட் எழ ஆரம்பிச்சிச்சு. அதை பத்தி நான் போக போக சொல்றேன். நேஷனல் climate பிளான்ஸ் இருக்குல்லங்க, இதை ஒவ்வொரு அரசுகளும் இப்ப சமர்ப்பிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு அந்த குறிப்பிட்ட கான்ஃபரன்ஸ்ல. ஏன்னா ஒவ்வொரு வருஷம் இது நடக்கும் போதும் இந்த உங்க நாட்டுல நிலவர climate சேஞ்சை எப்படி நீங்க திறம்பட சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இது சார்ந்த பிளான்ஸ் எல்லாம் உங்ககிட்ட என்னென்னவா இருக்குன்னு ஒவ்வொரு நாட்டு அரசாங்கமும் போயிட்டு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும். அப்பேற்பட்ட சப்மிஷன் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த COP27ல இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 3 மெயினான ஏரியாஸ்ல ஃபோக்கஸ் பண்றாங்க. அதுல ஒன்று இந்த உமிழ்வு இருக்குல்ல, அதை குறைக்கிறது, அதாவது எமிஷன்ஸ்னு சொல்லுவோம். குறிப்பா வண்டிகள்லேருந்து வாகனங்கள் புகையை பயங்கரமா வெளியிட்டு உலகம் முழுக்க வெப்பமயமாதல் ஏற்படுறதுக்கு பிரதான காரணமா இருந்துகிட்டு இருக்கு பாருங்க. அந்த உமிழ்வை எமிஷன்ஸை எப்படி குறைக்கிறது, இது சார்ந்தும் இந்த பருவநிலை மாற்றத்தை சமாளிக்கிறதுக்கு பல நாடுகள் தயாரா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நாடுகளுக்கு எப்படி எப்படிலாம் உதவலாம், இது சார்ந்தும். மூணாவதா இந்த வளரும் நாடுகள் இருக்குல்ல, டெவலப்பிங் கண்ட்ரிஸ், நம்ம இந்தியா மாதிரி இந்த நாடுகளுக்கு நாம ஃபினான்ஸ் சப்போர்ட்டும் பண்ணலாம். அதாவது climate சேஞ்சை காலி பண்ணுறதுக்கோ அதை சமாளிக்கிறதுக்கோ இந்தந்த நாடுகள், வளரும் நாடுகள் தயாராக இருக்குது அப்படின்னா அதுக்கு மற்ற வளர்ந்த நாடுகள்லாம் ஃபண்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அது எந்த அளவு ஃபண்டாக இருக்கணும், அதோட லிமிடேஷன் என்ன, இப்படி இந்த மூன்று மெயினான ஏரியாஸ் தான் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா COP27 நடந்துகிட்டு இருக்கு. நல்லா சிரிச்ச முகமாக இருக்கார்ல நம்ம ஐநாவோட பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ கட்டரஸ். இவர் அந்த ஈவெண்ட்டுக்கு வந்தாப்புல, ஏன்னா இவர் தான் தலையே அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து பேச ஆரம்பிச்சார். அதில் இந்த ஈஜிப்தோட அதிபர் இருக்கார்லங்க அப்துல் ஃபட்டா அல்சிசி, இவருக்கு வணக்கம்னா தெரிவிச்சுட்டு அவரை புகழ புகழ்னு புகழ்ந்துட்டு அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சார். ஆரம்பத்தில் சிரிச்சுக்கிட்டே இருந்தவர் ஈவெண்ட்டு போக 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 முகம் மாறிச்சு பாருங்க, ஆதங்கத்தை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டார். என்னென்ன சொன்னார்னா, புவி வெப்பமயமாதல் இப்போ வேகம் எடுத்து போய்கிட்டு இருக்கு, நரகத்தை நோக்கி. எவ்வளோ ஹார்ஷான வார்த்தைகளை பார்த்தீங்களா? ஆனால் உண்மைதான். நரகத்தை நோக்கி அதிவிரைவு சாலையில நம்ம மனுஷகுலம் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை மட்டும் நாம தடுக்காம விட்டுட்டோம், இந்த உலக நாடுகளை ஒத்துழைப்பு நம்மளுக்கு கரெக்டாக இந்த விஷயத்துல கொடுக்காம விட்டுருச்சு, அவ்வளவுதான், மனித குலம் அழிந்தே தீரும்னு சொல்லியிருக்காருங்க. சொன்னது ஏதோ ப்ரெடிக்ஷன்ல வர்ற விஷயங்கள்லாம் கிடையாது, சோர்ஸா வெளியே வந்த விஷயங்கள்லாம் கிடையாது. மனித குல அழிவை பத்தி அன்டோனியோ கட்டரஸே சொல்லியிருக்காரு. வேற யார் இதை பத்தி சொன்னா அஃபிஷியலா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த பர்சன் தான் சொல்லணும், அவர் தான் சொல்லியிருக்காரு. இதுக்கான தேதின்ற ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, நாம இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கோமே இதே வேகத்தில் போனோம்னாக்கா, இந்த குளோபல் வார்மிங்கை பற்றி கேர் பண்ணாமல் போயிட்டே இருந்தோம்னாக்கா அதிகபட்சம் 2100, அவ்வளோதான். சரிப்பா, கட்டரஸ் இவ்வளோ தூரம் சொல்றாரு, அவங்களாம் கரெக்டாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே கேள்வியை தான் உங்கள் சார்பில் நானும் முன்வைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுதுல்ல, இது ஆக்சுவலாக இந்த ஏர் டிராஃபிக்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு விமானங்கள் வானத்தில் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு, இதை ஒரு சில குறிப்பிட்ட இணையதளத்தில் எடுத்து காட்டுவாங்க. அதை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த COP27 இருக்குல்லங்க, இதில் கலந்துக்கிட்டு லெக்சர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பல நாடுகளோட VVIPs private ஜெட்டில் வருவாங்க பார்த்தீங்களா, அதோட டிராஃபிக் இப்படி தான் இருக்குன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. பல நெட்டிசன்ஸ் இதை வச்சு வச்சு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது போல் நீங்கள் வந்து லெக்சர் கொடுக்கறதே உலக வெப்பமயமாதல தடுக்கிறது சம்மந்தமாக தான். ஆனால் நீங்களே இந்த அளவுக்கு, ஏன்னா விமானம் ஓடுறதுக்கு எது தேவை, ஃபியூவல் தேவையில்ல, மனசில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு விமானத்தில் பயணப்பட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? அதுவும் இந்த COP27க்கு ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணுறது இந்த வாட்டி கோகோ கோலா, இதையும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க நெட்டிசன்ஸ். இந்த கிரெட்டா தன்பர்க் சொன்னாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது இப்போ வரைக்கும் பழிச்சுக்கிட்டு தான் இருக்கு. நாம பேசுகிறோம் ஆனால் செய்ய மாட்டோம். இந்த COP27ல இருக்க டெலிகேட்ஸை பேஸ் பண்ணி மட்டும் நான் குற்றச்சாட்டு எடுக்கல, நம்மளே சேர்த்து தான் சொல்கிறேன். பேசுகிறோம் ஆனால் செய்ய மாட்டோம். இந்த பாருங்க, ஸ்டாப் குளோபல் வார்மிங்னு சொல்லிட்டு இந்த விமானத்தில் பயணப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் குளோபல் வார்மிங்க்கு இது போல விஷயங்களும் மிகப்பெரிய தலைவலின்றது அவங்களுக்கே தெரியும். ஆனால் பயணம் பண்ணுமே, வேற என்ன பண்ண முடியும், வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் விமானத்திலிருந்து புகை வராம இருந்தா நம்ம ஆளு கொஞ்சம் ஓவராகவே கற்பனை பண்ணிட்டாங்க. ஆனால் இதுக்கும் ரொம்ப நாள்லாம் கிடையாதுங்க. புரியும் நம்புறேன் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. இந்த போன வருஷம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த காப் நடந்துச்சு, இந்த கான்ஃபரன்ஸு. அப்போ பல நாடுகள் ஒரு விஷயத்தை ஒத்துக்குச்சு. ஆனால் அதில் எந்த அளவு விஷயம் இப்போ சாத்தியப்படுத்தப்பட்டிருக்கு? இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு பதிலாக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் நாட்டு அரசாங்கங்கள்கிட்ட கேளுங்க, பதில் கிடைக்குதான்னு பார்ப்போம். அப்போ என்ன ஒத்துக்கிட்டாங்க போன வருஷம் பார்த்தீங்கன்னா, நிலக்கரி எரிப்பு குறைக்கப்படும்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க எல்லா நாடுகளும். எந்தெந்த நாடுகளை குறைச்சிருக்காங்க கரெக்டாக சொல்ல முடியுமா? இல்லை. ஏன்னா உலகத்தில் இருக்க பெரும்பாலான நாடுகளில் இந்த நிலக்கரியை எரிச்சு தான் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு நம்ம இந்தியா அதில் ஷார்ப்பாக இருக்காப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷார்ப்பாக இருக்கு. நிலக்கரியை எரிக்கிறதுல ஷார்ப்பாக இருக்கு. இப்போ வரைக்கும் நம்ம நாடு நிலக்கரியை எரிச்சு வர்ற அந்த மின்சாரம் இருக்குல்ல, இதை தான் நம்ம அனல் மின் உற்பத்தி நிலையம்னு சொல்லுவோம். அந்த பிளான்ட்ஸ்லேருந்து வர்றது. இதை நம்பி தான் பெருசாக இருந்துகிட்டு இருக்கோம். 50%க்கும் மேலே, ஓகேவா, பெரும்பான்மைக்கு மேலே நாம் இப்போ வரைக்கும் அதை தான் நம்பிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவை மட்டும் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பல நாடுகளும் இந்த நிலைமை தான். ஸோ போன வாட்டி கொடுத்த வாக்குறுதி இந்த வாட்டி ஓரளவுக்காச்சும் நிறைவேற்றப்பட்டிருக்கணும். எந்தெந்த நாட்டு அரசாங்கம் நிறைவேற்றலன்னு நீங்களே முடிவு பண்ணலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா 2030வது வருஷத்துக்குள்ள இந்த டீஃபாரஸ்டேஷன் சொல்லுவாங்க, காடு அழிப்பு, இதை நிறுத்திடுவோம்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளும் ஒத்துக்கிச்சு. எத்தனை நாடுகள் இப்போ வரைக்கும் நிறுத்திருக்கு? ஒரு நாட்டில் கூட மரங்கள் வெட்டப்படாமல் இருக்கா என்ன? ஓகே, அடுத்து மூணாவது விஷயம், 2030வது வருஷத்துக்குள்ள மீத்தேன் எமிஷன்ஸை 30% வரைக்கும் குறைப்போம்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. இதில் 2030 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னும் 8 வருஷம் இருக்கா? ஆனால் அட்லீஸ்ட் ஒரு 2% ஆகுது இப்போ குறைச்சிருக்கணும்ல, அதையாச்சும் குறைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த மூன்று விஷயம் சார்ந்து எதுக்காக இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வருஷா வருஷம் கோப்பு கோப்பு கோப்புன்னு நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அது கோப்பா ஃபைலாக மட்டும் தான் இருக்கே தவிர எக்ஸிக்யூட் ஆக மாட்டேது. அப்படி இருக்கிறப்ப பேசிக்கிட்டே இருந்தால் என்னத்தை சாதிக்க முடியும்? கிரெட்டா தன்பை கேட்க தான் நானும் கேட்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது உங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே இந்த climate change என்னன்ற தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைச்சிடும் மக்களே. So what climate change really means, இதை பற்றி ஃபுல்லாக பார்த்துருவாங்க. Global warming, extreme drought, more frequent plus intense extreme weather events, unreliable yields for farmers, more wildfires, physical plus mental health impacts, destruction of infrastructure, heat death, insect outbreaks, increased conflict over natural resources, mass displacement, decreased access to clean water, sea level rise plus floods, widespread hunger. இப்போ நீங்கள் அந்த லிஸ்ட்டு பார்த்தீங்களா, அதுலேயே ரொம்ப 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 முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா நாம பண்ணுற வேலைகள் தான். அதில் இருக்க பெரும்பாலும் நாம பண்ணுற வேலை தான். அதுலேயே முக்கியமாக நம்ம தினமும் பண்ணிக்கிட்டு இருக்க வேலை இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ்லாம் இருக்குல்ல, அதான் புதை படிவத்திலிருந்து கிடைக்கிற எரிபொருட்கள், இதை எரிச்சுக்கிட்டே இருக்கிறது. உதாரணத்துக்கு டூ வீலரில் பெட்ரோல் போடுறோமா, அந்த பெட்ரோலாக இருக்கட்டும், காருக்கு டீசல் அடிக்கிறோமா அதுவாக இருக்கட்டும், கேஸாக இருக்கட்டும், வெஹிக்கிளுக்கு அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே எங்கேருந்து கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க? கரெக்ட், கச்சா எண்ணெயிலிருந்து தான். கச்சா எண்ணெய் ஒரு புதை படிவ எரிபொருள். அதை மேலே எடுத்து தான் ஃபுல்லாக ரிஃபைன் பண்ணி அது ஹீட் ப்ராசஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒன்று ஒன்றா பிரிஞ்சு கிடைக்கிறது தான் இந்த பெட்ரோலு, டீசலு, கேஸு எல்லாமே. அப்படி இருக்கிறப்ப எந்த அளவுக்கு நாம இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸை எரிச்சுக்கிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு இந்த வெப்பமயமாதல் அப்படின்றது உச்சத்தை தொட்டுக்கிட்டு தான் இருக்கும். சரிப்பா, அப்படி அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் நான் எப்படி வண்டியை ஓட்டுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் எலக்ட்ரிக்னு சொல்கிற விஷயம் கொண்டு வராங்கல்ல, அந்த வெஹிக்கிளுக்கெல்லாம் மாறினாலே போதுங்க. இந்த இ வெஹிக்கிள் எப்போ 100% வரைக்கும் ஃபுல்லாக உலகம் முழுக்க இம்ப்ளிமெண்ட் ஆகுதோ அப்போ தான் இந்த வாகனங்கள்லேருந்து வெளியே வர புகை இருக்குல்ல, ஏன்னா ஃபாசில் ஃபியூயல் எரிச்சு புகை தானே வந்துகிட்டு இருக்கு வெளியே, அதை ஃபுல்லாக கட்டுப்படுத்த முடியும். இதுதான் உலக வெப்பமயமாதலை தடுக்கிறதுக்கு ஆரம்ப புள்ளியே. நம்ம அதே என்ன போடாமல் இருக்கோம், அப்புறம் எங்கே அட்வான்ஸாக போகிறது. இதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான ஒரு விஷயம் எனர்ஜி.
நாம மின்சாரத்தை தயாரிக்கிறதுக்கு என்ன பண்றோம்? அதிகப்படியான நாடுகள் பண்றது இந்த நிலக்கரியை போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுவும் ஒரு ஃபாசில் தான், ஓகேவா? நிலக்கரின்றதோ புதைப்படிவம் தான், அதை எரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால புகை அந்த வெளியே வருது, சுற்றுச்சூழலை எவ்வளவு மாசுபடுத்த முடியுமோ படுத்துது, நிறைய நெகட்டிவான தாக்கங்கள் ஏற்பட்டு பிரைமரியான ரீசன் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த எக்ஸிஸ்டிங் ப்ராசஸ் இருக்குல்ல, இதை காலி பண்ணிட்டு ரெனியூவபிள் எனர்ஜிக்கு நம்ம முழுமையா மாறணும். இந்த ரெனியூவபிள் எனர்ஜியை புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். இயற்கை நம்மளுக்கு கொடுக்குதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ காற்றாலை மின் உற்பத்தி இருக்குல்ல, காற்றை வச்சு நாம மின்சாரத்தை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை காற்று நம்மளுக்கு கொடுக்குது. அந்த இயற்கை நாம என்ன திருப்பி கொடுக்கணும்? எதுவுமே கொடுக்க முடியாது. அட்லீஸ்ட் அந்த இயற்கையை சரியாம பார்த்துக்கணும். ஆனால் அதைத்தான் நம்ம பண்ண மாட்டோம். ஸோ இந்த ஒரு விஷயத்துல இந்த ரெனோவபிள் எனர்ஜியை மட்டும் நம்ம முழுமையாக கொண்டு வந்துட்டு உலகம் முழுக்க அப்படின்னா ஒரு பெரிய விஷயத்தை நம்ம பண்ணதுக்கு சமம். இந்த climate change சார்ந்து பாசிட்டிவான விஷயத்தை பண்ணதுக்கு சமம். Solar energy, wind energy, hydro energy, tidal energy, geothermal energy, biomass எனர்ஜின்னு இந்த ரெனோவபிள் எனர்ஜியில 6 முக்கியமான எனர்ஜிஸ் இருக்கு. இதுல எல்லாத்தையும் பயன்படுத்தாம விட்டா கூட பரவாயில்ல, இதுல இருக்கிறதுல ஒரு விஷயமாவது ஒரு நாட்டுல கண்டிப்பா பெருசா இருக்கணும். அதாவது வெப்பம் மிகுந்த நாடு ஒன்று எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா காற்று அதிகமாக அடிக்கிற நாடுன்னு ஒன்று எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு நாட்டில் ஒரு பகுதியில் வெப்பம் அதிகமாக இருக்கும், இன்னொரு பகுதியில் காற்று அதிகமாக அடிக்கும், இதோட நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இருக்க நாடுகளில் கூட இப்போ இருக்க ரெனோவபிள் எனர்ஜிக்கு 100% மாறாமல் இருக்காங்க. இந்த நெகட்டிவான சைடை பற்றி மட்டும் உங்களுக்கு சொல்ல விரும்பல, பாசிட்டிவான இன்னொரு சைடை சொல்கிற மக்களே. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரெனியூவபிள் எனர்ஜி இருக்குல்ல, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், இதை நோக்கி பல நாடுகள் படையெடுத்து போக ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு நல்ல பலனோட தொடக்கம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். அப்பேற்பட்ட நாடுகள், அதாவது இந்த ரினியூவபிள் எனர்ஜியில உலக நாடுகளுக்கு பயனியர்ஸா இருக்கிற நாடுகள், முன்னோடிகளா இருக்கிற நாடுகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்டியலில் முதல்ல இருக்கிறது ஐஸ்லாந்து. ஐஸ்லாந்து பேர் மட்டும் தான் ஐஸ்லாண்டு. ஆக்சுவலாக எரிமலைகள் இருக்குல்ல, அதுக்கு மேலே இருக்க ஒரு நாடாக தான் ஐஸ்லாண்டை வகைப்படுத்துவாங்க. அப்பேற்பட்ட ஹீட்டு கீழே அவங்க அந்த ஹீட்டை வேஸ்ட் ஆகலையே, அதை வச்சு ஃபுல்லாக மின்சாரத்தை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜியோ தெர்மல்னு சொல்லுவாங்க. முதல்ல சொன்ன பாருங்க ஒரு பட்டியல், இதுல இருக்கு பாருங்க ஜியோ தெர்மல் இது, அப்புறம் இந்த ஹைட்ரோ எனர்ஜி. இந்த ரெண்டு விஷயங்களை பேஸாக வச்சு தான் அவங்க நாட்டுக்கு தேவையான மின்சாரம் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக லெசோத்தோ. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன மலைகளால் உருவான ஒரு ஆப்பிரிக்கன் கண்ட்ரி. இங்கே ஹைலேண்ட்ஸ் வாட்டர் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குங்க. அந்த ப்ராஜெக்ட் சார்ந்து ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் வந்துச்சு, அது ஒரு பக்கம் விடுங்க. ஆனால் அந்த ஹைலேண்ட் வாட்டர் ப்ராஜெக்டை பேஸ் பண்ணியே அந்த பகுதிக்கு தேவையான மின்சாரத்தை அவங்க ஃபுல்லாக எடுத்துக்கிறாங்க. அடுத்தபடியாக அல்பேனியா. இந்த கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு லார்ஜ் ஸ்கேலில் ஹைட்ரோ எலக்ட்ரிக் ஃபெசிலிட்டிஸை ஃபுல்லாக நிறுவி இருக்காங்க. இதன் மூலமாக மட்டுமே 85%, அதாவது நாட்டுக்கு தேவையானது ஒட்டுமொத்த 100% மின்சாரமா, அதில் 85% மின்சாரத்தை இந்த ஃபெசிலிட்டிஸ் மூலமாக எடுத்துக்கிறாங்க. அடுத்தபடியாக பராகுவே. இந்த பராகுவேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இட்டைப்பு அப்படின்ற டேம் ஒன்று இருக்குங்க. உலகத்திலேயே பெரிய பெரிய டேம்ஸ் இருக்குல்ல, அதில் முக்கியமான இடத்த பிடிச்சிருக்கிறது இந்த இட்டைப்பு டேம் தான். அந்த டேம் மூலமாக மட்டும் 90% அளவுக்கு அவங்க மின்சாரத்தை எடுத்துக்கிறாங்க. முழுக்க முழுக்க தண்ணியை பேஸ் பண்ணி, இந்த ஹைட்ரோ பிளான்ட்டை பேஸ் பண்ண எனர்ஜின்னு சொல்லுவாங்க, அப்படி எடுத்துக்கிறாங்க.
அவங்க நாட்டுக்கு 90% போனது மட்டும் இல்லாமல் இந்த பிரேசில் இருக்குல்ல, அதுக்கு ஒரு 19% வரைக்கும் அவங்க ஃபுல்லாக மின்சாரத்தை கொடுத்து உதவிடுறாங்க. அண்ட் இதையெல்லாம் தாண்டி Bhutan, Mozambique, Norway, Costa Rica, Laos, Cambodia, Malawi, Nepal, பெலிஸ்னு இத்தனை பகுதிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெனவபிள் எனர்ஜி சார்ந்து ஒரு புரட்சியவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இப்போ வரைக்கும் உச்சி கொட்டி பார்ப்போம் பாருங்க, பெரிய பெரிய நாடுகள் லிஸ்ட்லேயே வரல பார்த்தீங்களா? புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நிதர்சனம் என்னன்ட்டு. நாம எவ்வளோ பெரிய ஆபத்தில் இப்போ இருக்கோன்றதை தெளிவாக உங்களுக்கு உணர்த்தணும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோ கை கொடுக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா, ஓ, கடந்த 130 ஆண்டுகளில் நம்ம பூமி இந்த அளவுக்கு சூடாக இருக்கா, இவ்வளோ வெப்பம் ஏறி இருக்கா அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அடுத்த ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங் விசுவலைசேஷனை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 1880வது வருஷத்துல இருந்து 2021 வரைக்கும் நம்ம பூமி எந்த அளவுக்கு வெப்பமாக இருக்குன்றதை இன்னும் உங்களுக்கு தெளிவாக உணர்த்தும். இந்த உலகத்தோட மிகப்பெரிய கிளேசியர்ஸ்லாம் இருக்குல்ல, அது அப்படியே கிளேசியராக இருந்தால் மனுஷ குலத்துக்கு நல்லது. அதெல்லாம் அப்படியே உருக ஆரம்பிச்சிருச்சுன்னா அதை விட ஒரு பெரிய அபாயம் நம்ம முன்னாடி வேறு எதுவுமே இல்லை. கொரோனா வைரஸ்ல அதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லைங்க. ஏன்னா இதெல்லாம் உருக உருக கடல் நீர் மட்டம் உலகளாவிய அளவில் அப்படியே மேலே வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், இப்போ நம்ம கரைன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல பல நாடுகள், அதெல்லாம் கடலுக்கு கீழே போயிடும். இதை சொல்றதுக்கு உங்களுக்கு ஃபேண்டசி வேர்ல்டில் நான் பேசுகிற மாதிரி இருக்கும், ஆனால் இது நிதர்சனம். ஏன்னா நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறதே மிஞ்சி இருக்கிற நிலப்பரப்புகள் மட்டும்தான். இதுக்கு முன்னாடி பல நிலப்பரப்புகள் இருந்திருக்கலாம், அது கடலில் மூழ்கி இருக்கலாம். இதை யாராலும் மறுக்க முடியாதுல்ல. ஸோ நம்ம தலைமுறை அதுக்கப்புறம் அந்த சினாரியோ பார்த்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வர 2050வது வருஷத்துக்குள்ள இந்த யூஎன்ல லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதாவது வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்ஸ்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட சைட்ஸ்ல பார்த்தீங்கன்னா கிளேசியர்ஸ் நிறைய இடம் பிடிச்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 17 கிளேசியர்ஸ் 2050வது வருஷத்துக்குள்ள முழுமையா உருகிடும் அப்படின்ட்டு ஒரு ஷாக்கிங்கான ரிவியலேஷனை யூஎன் முன் வச்சிருக்காங்க. இது வெளியே வந்த தகவலோ சோர்ஸ் மூலமா வந்ததெல்லாம் கிடையாது, யூஎன் அபிஷியலா சொல்லியிருக்கு. அப்பேற்பட்ட அந்த 17 கிளேசியர்ஸ்ல எது எது அதை பார்த்துட்டு வந்துருங்க. ஈரான்ல இருக்க ஹர்கானியன் ஃபாரஸ்ட், மாண்டினீக்ரோல இருக்க Durmitor National Park, Democratic Republic of காங்கோல இருக்க விருங்கா நேஷனல் பார்க், சைனால இருக்க Huanglong Scenic and Historic Interest Area, அமெரிக்கால இருக்க எல்லோ ஸ்டோன் நேஷனல் பார்க், கென்யால இருக்க Mount Kenya National Park natural forest, France and ஸ்பெயினை base பண்ண பானிஸ் மான் பேடு, உகாண்டாவை பேஸ் பண்ண வென்சோரி மவுண்டைன்ஸ் நேஷனல் பார்க், ரஷ்யாவில் இருக்க பியூட்டரனா பிளேட்டூ, சுவிட்சர்லாண்டில் இருக்க ஸ்விஸ் டெக்டோனிக் அரேனா சாடோனா, கனடாவில் இருக்க நஹானி நேஷனல் பார்க், இந்தோனேஷியாவில் இருக்க Lorentz National Park and another ரஷ்யாவில் இருக்க Natural System of Wrangel Island Reserve, தன்சானியாவில் இருக்க கிளிமாஞ்சாரோ நேஷனல் பார்க், அமெரிக்காவில் இருக்க யோஸ்மைட் நேஷனல் பார்க், இட்டலியில் இருக்க த டோலமைட்ஸ் அண்ட் கடைசியாக ரஷ்யாவில் இருக்க வெர்ஜின் கோமி ஃபாரஸ்ட். எவ்வளோ அழகாக இருக்குல்ல? ஆனால் இதெல்லாம் உருகிட்டா என்ன ஆகும்? ஓகே, ரிஸ்க் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இப்போ முக்கியமான ஒரு ஒப்பீடு சம்மந்தமாக பார்க்க போகிறோங்க. அதாவது இப்போ உலக நாடுகள்லாம் தனித்தனியாக ஒரு ஒரு பிளானை வச்சுருப்பாங்க. இந்த climate சேஞ்சை எப்படி நம்ம சமாளிக்கலாம், எப்படி உலக வெப்பமயமாதலை நம்ம குறைக்கலாம்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட பிளான்ஸ் எல்லாம் அவங்க 2100வது வருஷத்துக்குள்ளேயே நிறைவேற்றிடணும். அப்படி நிறைவேற்ற தவறிட்டாங்க அப்படின்னா 2100வது வருஷத்தில் இந்த உலகம் இப்படி தான் இருக்குன்றாங்க. இது உலகத்துல நல்ல ரிச்சான பிளேஸ், ஓகேவா? அங்கேயே இந்த நிலைமை. அப்போ ஏற்கனவே அடிமட்டத்தில் இருக்க பல நாடுகள் என்ன யோசிச்சு பாருங்க. ஸோ ஒரு பர்டிகுலர் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஆய்வாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த AI technology இருக்குல்லங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவோம், இந்த செயற்கை நுண்ணறிவு மூலமா ஒரு சில கணிப்புகளை படமாக வெளியிட்டிருக்காங்க. அதாவது 2100க்குள்ள நாம மட்டும் climate change சார்ந்த ஒரு நல்ல விஷயத்தை ஆக்கப்பூர்வமாக பண்ண தவறிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்தோட முக்கியமான பகுதிகள், நகரங்கள் எப்படி காட்சி அளிக்கும், நரகமா அதை காமிச்சிருக்காங்க. அந்த வகையில் நீங்க இப்போ முதல்ல பார்க்கறது டொராண்டோ. எப்படி இருக்கு பாருங்க இப்போ. ஏன்னா கனடாவோட ஹார்ட்டே இந்த பகுதி தான். எப்படி இருக்கு பாருங்க, 2100ல இந்த பகுதி இப்படி தான் இருக்குன்றாங்க. ஏதோ பிரளயம் ஏற்பட்ட மாதிரி இருக்கு பாருங்க. அடுத்தபடியா அமெரிக்காவோட நியூயார்க் எப்படி அழகா இருக்கு, எழில் கொஞ்சம். நாம மட்டும் climate change எதிர்த்து கரெக்டாக திறம்பட போராடாம விட்டோம்னா நியூயார்க்கோட நிலைமை இப்படி தான் இருக்குமா. அடுத்தபடியா லண்டன். லண்டனுக்கு உங்களுக்கு பெருசா எடுத்துக்காட்டே வேண்டாம், ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எழில் கொஞ்சிற நகரம். ஆனா அப்பேற்பட்ட நகரம் நம்ம அலட்சியத்தால 2100ல இப்படி இருக்குன்றாங்க. ஏதோ மேக கூட்டங்களுக்கு இடையில ஃபுல்லா பில்டிங்ஸ் முளைச்சிருக்க மாதிரி இருக்கு பாருங்க. இது எல்லாமே காற்று மாசு, உலக வெப்பமயமாதல அடுத்தடுத்த நீட்சிகள். இந்த டெவலப்டு கண்ட்ரிஸ் இருக்குல்ல, அவங்களும் டெவலப்பிங் கண்ட்ரீஸ்ல ஒரு சில நாடுகளும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க தவறுகளால இந்த ஏழை நாடுகள்லாம் இருக்குல்ல, அங்க இருக்கிற மக்கள்லாம் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏன் தவிக்கிறாங்க என்னன்றது அவங்களுக்கே புரியல, ஆனா தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி தாங்க ஒரு ஒரு இடமா செயின் மாதிரி போய்கிட்டே இருக்கு. எங்கேயோ நடக்கிறது அப்படியே பல பேர் கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் பாவங்க, நாம வண்டியை நல்லா ஓட்டிக்கிட்டு இருக்கோம், நாம நல்லா சுகபோகமா வாழணும்னு சொல்லிட்டு ஏசியை ஃபுல்லா எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா எங்கேயோ ஒரு மூலையில உலகத்துல ஏழை நாடுகள் இருக்க மக்கள் இப்படிதான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது நீங்க மேம்போக்கான பார்வையில பார்த்தீங்கன்னா புரியவே புரியாது. உலக அரசியலை தெரிஞ்சு நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, தெளிவா உங்களுக்கு புரியும். ஆனா இதை சார்ந்து நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் குற்ற உணர்ச்சி இருக்கா? ஒரு பக்கம் காடுகளை அழிச்சு விலங்குகளை காலி பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் யானை வராம இருக்கிறதுக்கு வேலியை போட்டுக்கிட்டு இருக்கோம், மின்சார வேலியை. உச்சக்கட்ட கேவலம் இது. இந்த அக்ரிணையை காலி பண்ணது பார்த்தாதுன்னு உயர்திணை பக்கமா நம்ம சும்மா விட்டுறதில்ல, இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிப்பா, இதுக்கு உலக நாடுகள் காரணம்னு தெரியுது. முக்கியமான நாடுகள்ல எது இது? அதாவது இந்த வேர்ல்டோட டாப் எமிட்டர்ஸ்லாம் யார் யாரு? இந்த உமிழ்வு இருக்குல்ல, எமிஷன்ஸ், இதை அதிகப்படியா பண்ணிக்கிட்டு இருக்க நாடுகள் எது எதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் இந்த ஒரு கிராஃபுங்க. இல்ல முதல்ல இருக்கிறது சைனா. ஆக்சுவலா இவங்க தான் இந்த பசுமை இல்ல வாயுக்கள்னு சொல்லுவாங்க, கிரீன் ஹவுஸ் கேஸ்னு சொல்லிட்டு இந்த எமிஷன்ல டாமினண்டா இருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு அடுத்தபடியா அமெரிக்கா, அண்ட் அதுக்கு அடுத்தபடியா மூன்றாவது இடத்துல நம்ம இந்தியா, தொடர்ந்து நான்காவது இடத்துல ரஷ்யாவும் அஞ்சாவது இடத்துல ஜப்பானும் இருக்கு. இந்த டாப் 5 கண்ட்ரிஸ் இருக்குல்ல, நாம மட்டும் கரெக்டான ஒரு விஷயத்தை யூட்டிலைஸ் பண்ணி உள்ள இறங்கிட்டோம் அப்படின்னா இந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன்ஸ் இருக்குல்ல, இதை தடுக்கிறதுக்கு நம்ம உள்ளே களமிறங்கி கரெக்டாக ஒர்க் பண்ணி அதை சாத்தியப்படுத்திட்டோம் அப்படின்னா மற்ற உலக நாடுகளை சேர்ந்து ஒரு 50% வரைக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணால் போதும், மனுஷகுலம் பயம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ இதில் 50% வரைக்கும் கான்ட்ரிபியூஷன் இருக்கிறது இந்த 5 நாடுகள். பார்க்கலாம் ஃபியூச்சரில் என்ன மாறுறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் COP27 ஒன்று போய்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உலகளாவிய வெப்பமயமாதல் அப்படின்றது உச்சத்தை எட்டிக்கிட்டு இருக்கு. பருவநிலை மாற்றம் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு. நம்ம அடிக்கடி புலம்புவோமே, என்னப்பா சென்னையில் மழை வந்தால் ஒரே அடியே அடிக்குது, இல்லைன்னா வரவே மாட்டேதுலாம் சொல்லிட்டு. இதுதான் பருவநிலை மாற்றம், climate change. ஆக்சுவலாக பருவம் தவறி ஒரு ஒரு விஷயமும் நடக்கும். இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் உலக வெப்பமயமாதல். அந்த உலக வெப்பமயமாதல் ஏற்படுறதுக்கு காரணம் மனுஷ பயபுலிங்க நாம பண்ற வேலைகள் தான். இது எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு பர்சனலாக ஒரு சில வரிகள் தாங்க தோணுது. அதாவது நான் குருவியை வளர்த்தேன், ஆனால் அது என்னை விட்டு பறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு அணிலை வளர்த்தேன், அது என்னை விட்டு ஓடியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மரத்தை வளர்த்தேன், ஓடி போன அணிலும் பறந்து போன குருவியும் திரும்ப என்கிட்ட வந்துருச்சு. புரியுதா மரம் வளர்க்குறதோட முக்கியத்துவம்? மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையானது பார்த்தீங்கன்னா WHO, world health organisation இப்போ ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இந்த அதீத வெயில் இருக்குல்லங்க, வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்க ஐரோப்பாவில் மட்டுமே இந்த அதீத வெயிலால 15,000 பேர் உயிரிழந்திருக்காங்களாம். யூரோப்பில் மட்டுமே. இன்னும் மற்ற பகுதிகள் எல்லா நாடுகளும் சேர்த்து கணக்கெடுத்து பாருங்க, எங்கேயோ போகும். மழை வெள்ளத்தில் கிடையாதுங்க, வெயிலால. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிற ஆபத்து. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வில்ல ஏதாவது பண்றப்ப நாம என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், என் தலைவன் வருவான்ப்பா ஹீரோ, திடீர்னு என்ட்ரி ஆவார், அடிச்சு துவம்சம் பண்ணுவார் அப்படின்ட்டு. அதெல்லாம் படத்துல மட்டும்தான். நிஜத்துல நம்மளை காப்பாற்றுறது ஹீரோலாம் யாரும் வரமாட்டாங்க, நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிட்டு தான் உண்டு. நமக்கு இருக்க பெரிய சாபக்கேடே தான். நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் ஹீரோ, நம்மளை காப்பாற்ற இன்னொருத்தர் வருவான்னு உட்காந்துட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் அப்படி சும்மா உட்கார வேண்டியதான். காப்பாற்ற யாரும் ரட்சகன்லாம் வரவே மாட்டாங்க. இந்த ஒரு தன்னிலை புரிதல் நமக்கு ஏற்பட்டாலே வெடிச்சுக்கலாம். நாம களத்துல இறங்கினாதான் குப்பை சுத்தமாக நாம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.